தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் ஆளக்கூடாது, அமீத்ஷா பேச்சு. தமிழர் ஆளக்கூடாது, அமீத்ஷா பரபரப்பு பேச்சு. தமிழகத்தில் பலமுறை நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் பிரச்சாரம் செய்தனர். தங்களுக்கு வாக்களித்தால் தமிழ்நாடு முன்னேறும், தமிழர்கள் முன்னேறும் என்று தமிழர்கள் நலனில் அக்கறை உள்ளதாக அவர்கள் பேசினார்கள். தற்பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துவிட்டதால் தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. தற்பொழுது ஒடிசாவில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஒடிசா மாநிலத்தில் பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தீவிர பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ஒடிசா மாநில பிரச்சாரத்தின் பொழுது அமீத்ஷா தொடர்ந்து பரபரப்பாக பேசி வருகிற ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், தமிழர் ஆளக்கூடாது என்று பேசி வருகிறார். தமிழர் ஆளக்கூடாது, தமிழர் ஆளக்கூடாது என்று பேசி வருகிறார். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒடிசா மாநிலத்தை தமிழர் ஆளக்கூடாது, ஒடிசா மாநிலத்தை சார்ந்தவர் தான் ஆள வேண்டும் என்று கூறுகிறார். ஒடிசா மாநிலத்தில் தற்பொழுது நவீன் பட்நாயக் ஆட்சி செய்து வருகிறார். அவர் ஒடிசா மாநிலத்தை பூர்வீகமாக சேர்ந்தவர். அவருடைய தந்தை பட்நாயக் அவர்களும் முன்பு முதலமைச்சராக இருந்தார். தந்தையின் மறைவுக்கு பின்பு வெளிநாட்டில் இருந்த நவீன் பட்நாயக் ஒடிசா மாநிலத்தில் குடியேறி அந்த கட்சிக்கு தலைவராகி தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சராக உள்ளார். அவர் திருமணமாகாதவர். யாரையும் எளிதில் நம்ப மாட்டார் நவீன் பட்நாயக். ஒடிசா மாநில அந்த நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக், பிஜு ஜனதா தளமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதாக இருந்தது. நவீன் பட்நாயக் அவர்களுடைய கட்சியான பிஜு ஜனதா தளமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதாக திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் கூட்டணி முறிந்து போனது. இதற்கு காரணம் ஒரு தமிழர்தான் என்று அமீத்ஷா, மோடி நம்புகின்றனர். என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டை சார்ந்த VK. Pandian என்கிற ஒரு IAS அதிகாரி. இவர் பஞ்சாப் கேடரில் தேர்ச்சி பெற்று பஞ்சாப் மாநில IAS அதிகாரியாக பணியாற்றி வந்தார். VK. Pandian Punjab மாநிலத்தில் IAS அதிகாரியாக பணியாற்றி வந்த ஒரு தமிழர். அவர் ஒடிசா மாநிலத்தை சார்ந்த சுஜாதா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதன் மூலமாக அவர் ஒடிசா மாநிலத்துக்கு IAS பணிக்கு சேர்ந்தார். அப்பொழுது நவீன் பட்நாயக் அவர்களுக்கு உதவியாளராக பணிபுரிந்தார். யாரையுமே எளிதில் நம்பாத அந்த நவீன் பட்நாயக் VK. Pandian மீது நம்பிக்கை வைத்தார். VK. பாண்டியனுக்கு ஒரு ஆலோசகராக, நவீன் பட்நாயக் அவர்களுக்கு ஆலோசகராக VK. Pandian மாறினார். இறுதியில் நவீன் பட்நாயக் தாங்கள் IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தன்னுடைய கட்சியில் இணைந்து தனக்கு அரசியல் ஆலோசகராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதனை ஏற்றுக்கொண்ட VK. Pandian தன்னுடைய IAS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதாதள் கட்சியில் சேர்ந்து ஒடிசா மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களுக்கு முழு நேர ஆலோசகராக உள்ளார். அவர் கொடுத்த ஆலோசனையின்படிதான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பிஜு ஜனதாதளம் இணையவில்லை என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் பிஜு ஜனதாதளமும் கூட்டணி அமையாததற்கு காரணம் வி.கே. பாண்டியன் தான் என்று அமித்ஷாவும் மோடியும் நம்புகின்றனர். இதை அவர்கள் திரித்து ஒடிசா மாநிலத்தில் பிரச்சாரம் செய்கின்றனர். நவீன் பட்நாயக் அவர்களுக்கு உதவியாளர் தான், அரசியல் ஆலோசகர் தான் வி.கே. பாண்டியன். நவீன் பட்நாயக் அவர்களுடைய அரசியல் வாரிசு அல்ல, அரசியல் ஆலோசகர் தான். ஆனால் நவீன் பட்நாயக் அவர்களை பின்னாடி இருந்து அரசை இயக்குவதாக வி.கே. பாண்டியன் அவர்களை திரித்து கூறுகிறது அமித்ஷா. ஒடிசா மாநில முதலமைச்சராக இருக்கிற நவீன் பட்நாயக் அவர்கள் பெயரளவுக்குத்தான் முதலமைச்சர். ஆனால் முழுநேர முதலமைச்சராக முழுமையாக செயல்படுவது வி.கே. பாண்டியன் தான் என்று மறைமுகமாக திரித்து கூறுகிறது பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷா அவர்களும். நவீன் பட்நாயக் அவர்களுக்கு வாக்களித்தால் எதிர்காலத்தில் வி.கே. பாண்டியன் ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சராகி விடுவார். ஆகவே தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆளக்கூடாது என்று பிரச்சாரத்தை திரித்து கூறுகிறார்கள். தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆளக்கூடாது, நீங்கள் பிஜு ஜனதா தளத்துக்கு வாக்களித்தால் வி.கே. பாண்டியன் தான் ஆட்சி செய்வார். நவீன் பட்நாயக் அவர்களுக்கு பிறகு வி.கே. பாண்டியன் பிஜு ஜனதாதள் கட்சியின் தலைவராகி அவர் அந்த மாநில முதலமைச்சர் ஆகிவிடுவார். ஆகவே நீங்கள் ஒரு தமிழர் ஆட்சி செய்ய வாக்களிக்க கூடாது, தாமரைக்கு வாக்களியுங்கள், ஒடிசா மக்கள் நன்றாக இருப்பார்கள் என்று பிரச்சாரம் கூறுகிறார். ஒடிசா மாநிலத்தில் தமிழர் ஆளக்கூடாது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள் ஆளலாமா? இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு கேள்வி. தமிழ்நாட்டில் பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள் ஆளலாமா? தமிழ்நாட்டில் மலையாளி ஆண்டுட்டாப்ல எம்ஜிஆர், கன்னடா ஆண்டுட்டான் ஜெயலலிதா, தெலுங்கே ஆண்டுட்டான் கருணாநிதி, மு.க. ஸ்டாலின், அண்ணாதுரை எடுத்துக்கலாம். பார்ப்பனர் ஆண்டுட்டாப்ல ராஜாஜி. தமிழர் வந்து மூணே மூணு பேர் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர். ஒன்று காமராஜர், ஓபிஎஸ், எடப்பாடி. தமிழர்கள் ஒடிசா மாநிலத்தை ஆளக்கூடாது அப்படின்னு ஒரு விஷத்தனமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க பாரதிய ஜனதா கட்சி. இதை தமிழ்நாட்டை சார்ந்தவங்க புரிந்து கொள்ளணும். பாரதிய ஜனதா கட்சியோட முகம் என்ன? அது பிரிவினைவாதம் தான். நீ தேச ஒற்றுமை பற்றி பேசுகிறீல, பாரதிய ஜனதா கட்சி தேச ஒற்றுமை பற்றி பேசுகிறீல. ஏன் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த போய் இது ஒடிசாவும் இந்தியாவில் தான் இருக்குது, தமிழ்நாடும் இந்தியாவில் தான் இருக்குது. அப்போ தமிழன் போய் ஒடிசா மாநிலத்தை போய் ஆளக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தேச ஒற்றுமை தானே பேசுகிற, மாநில அரசியல் பிரிவினைவாதம் பற்றி பேசுகிறியா? தேச ஒற்றுமை தானே பேசுகிற, அனைத்து மாநிலங்களும் ஒன்று, நாமெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு தானே பேசுகிற. நாமெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னா அப்போ ஏன் ஒடிசா மக்களையும் தமிழ் மக்களையும் பிரித்து பேசுகிற? ஒடிசி தமிழன் அப்படின்னு சொல்லி ஏன் பேசுகிற? ஒடிசா மாநிலத்தை ஒடிசி தான் ஆளணும், தமிழை ஆளக்கூடாது ஏன் பிரித்து பேசுகிற? தேச ஒற்றுமை தானே பேசுகிற, தேசியம் தானே பேசுகிற, நாமெல்லாம் இந்தியர்கள்னு பேசுகிறேல. அப்போ தமிழனை இந்தியனா பாரு, ஒடிசியை இந்தியாவை பாரு, இந்தியனா பாரு. ஒடிசா மாநிலத்தை வந்து ஒரு இந்தியனாகிய தமிழன் ஆளக்கூடாது ஏன் சொல்கிற? அப்போ அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மட்டும் பிரிவினைவாதம் பேசுகிறீங்க, தமிழன் ஆளக்கூடாது, தெலுங்கன் ஆளக்கூடாது, மற்ற நேரத்தில் நாம் எல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு பேசுகிறீங்க. எதுக்கு பேசுகிறீங்க? இதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட முகம். வாக்கு வங்கி அரசியலுக்காண்டி இந்து முஸ்லீம் பிரச்சனையை ஏற்படுத்தும், தமிழேன் தெலுங்கன் ஒடிசா அப்படின்னு சொல்லி இனவாதத்தை ஏற்படுத்தும். இதை பாரதிய ஜனதா கட்சியோட கோர முகத்தை இந்திய மக்கள், குறிப்பாக தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு பாஜக தலைவர்களை பற்றி பேச வேண்டாம். அவங்களாம் வந்து சூடு சோரணை இல்லாதவங்க, பெட்டி வாங்குறவங்க, சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுறவங்க. அரசியல்னா என்னன்னு தெரியாது, அரசியல்னா கிலோ என்ன விலைன்னு கேட்குறவங்க. அது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்லவே வேணாம், அரசியல்னா என்ன அப்படின்னா என்ன எனக்கு தெரியலையே அப்படின்னு பாப்பில். அதனால் பாரதிய ஜனதா கட்சியோட பிரிவினைவாதத்தை தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். நாமெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு தானே சொல்கிறான் பாரதிய ஜனதா கட்சி. அப்போ ஒடிசா மாநிலத்தை தமிழன் போய் ஆள்றதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ என்ன சொல்கிறான், தமிழை ஆளக்கூடாது, ஒடிசா மாநிலத்தை ஒடிசா தான் ஆளணும், தமிழை ஆளக்கூடாது அப்படிங்கிறான். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியோட பிரிவினைவாதம். இந்த பாரதிய ஜனதா கட்சியோட பிரிவினைவாதத்துக்காக வேண்டியே வர்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நிச்சயமாக ஒரு அடி இருக்குது. ஒரு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அடி இருக்குது. அதுக்குரிய பலனை அதை அனுபவிக்கும்.